இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வருகிறது. சினிமா நடிகைகளின் கவர்ச்சிகரமான கூத்தாட்டங்களோடு, சினிமா ஸ்டண்டு நடிகர்களுடைய அதிரடி சண்டை காட்சிகளோடு பிரமாதமான ஆராதனை நிகழ்ச்சி, அனைவரும் கலந்து கொண்டு கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள் அப்படின்னு ஒரு விளம்பரம். இந்த விளம்பரத்தை நீங்கள் இப்போ கேட்ட உடனே உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கும். என்ன இது, ஆவிக்குரிய விஷயங்களை சினிமாவோடு சம்பந்தப்படுத்தியா அப்படிங்கிற ஆச்சரியம் உங்களுக்கு வரும். சினிமா நடிகர்களுடைய கவர்ச்சிகரமான கூத்தாட்டங்களோடு, சினிமா நடிகர்களுடைய ஸ்டண்டு காட்சிகளோடு ஆராதனை, அது என்ன ஆராதனை? இப்படியெல்லாமா விசித்திரமான ஆராதனை? சினிமாவில் உள்ளதையெல்லாம் அப்படியே சபைகளை கொண்டு வருவாங்களா? அப்படிங்கும்போது நீங்கள் அதிர்ச்சி அடைவீங்க. ஆனால் இன்றைய சூழல் என்னவென்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய நாட்களில் திருச்சபைகளில் என்ன நடைபெற்று கொண்டிருக்கிறதோ அவைகளோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இனிவரும் நாட்களில் இது போன்ற அறிவிப்புகள் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. இனிவரும் காலங்கள் மிக வித்தியாசமானவைகள். அந்தி கிறிஸ்துவனுடைய ஆளுகை அதிவேகமாக நடைபெற்று கொண்டிருக்கிற காலகட்டங்கள். இப்பொழுது இந்த அறிவிப்பை நீங்கள் கேட்க நேர்ந்தால் உங்களுக்கு அதிர்ச்சி வரும். சினிமா நடிகைகள் வந்து ஆராதனை நடத்துகிறாங்களா? அதுவும் கவர்ச்சி நடிகைகள் வந்து ஆராதனை நடத்துகிறாங்களா? அவங்கள கொண்டு வந்து ஸ்டண்ட் நடிகளை கொண்டு சண்டை காட்சிகளை கொண்டு வந்து ஆராதனை, இது என்ன ஆராதனை? ஆனால் இது போன்ற காரியங்கள் இனி வரும் காலங்களிலே நடந்தால் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்பதற்காகத்தான் இதை உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனென்றால் பரிசுத்த ஸ்தலத்தை தானே தீர்க்கதரிசன புஸ்தகம் சொல்லப்பட்டபடி அந்த அருவருப்பானவைகளெல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கிறது. இனிவரும் காலங்களில் இதனுடைய அடுத்தபடியாக நாம் ஆச்சரியப்படும்படியான அதிர்ச்சி அடையும்படியான நிறைய காலம் வரலாம். ஆனால் இப்பொழுது நாம் இதைகளை கேட்கும் பொழுது இது ஆச்சரியத்தை கூட்டலாம், அதிர்ச்சியை கொடுக்கலாம். ஆனால் எதிர்காலங்களில் இப்படி நடக்காது என்று சொல்வதற்கு ஒன்றுமில்லை. ஏனென்றால் இன்றைய சபைகளை நீங்கள் கவனித்து பாருங்கள், அங்கே நடைபெறுகிற ஆராதனைகளை கவனித்து பாருங்கள். அவ்வப்பொழுது பலர் வந்து விசேஷ ஆராதனை கூடுகை, கான்சர்ட் அப்படின்னு நடத்துகிறாங்கல்ல, பாட்டு கச்சேரி நடத்துகிறாங்கல்ல, விசேஷமான பாட்டு கச்சேரி, ஆண்டவருக்கு நாங்கள் வந்து ஒரு ஸ்பெஷல் ஒர்ஷிப் கொடுக்குறோம், அதனால் வாங்க நாம் எல்லோரும் ஆண்டவருக்கு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஆராதனை கொடுப்போம் என்று அழைக்கிறதால நீங்கள் பார்க்க முடிகிறது. அதில் என்ன நடக்கிறது? இன்றைய சினிமாக்களில் இருப்பது போன்ற பாடல் அங்கே வருகிறதா இல்லையா? இன்றைய சினிமாக்களில் இருக்கிறது போன்ற நடனங்கள் அங்கே வருகிறதா இல்லையா? இன்றைய சினிமாக்களை பார்க்கிறது போன்ற ஆடம்பரங்களும் அதிவேகமான காட்சிகளும் அங்கே வருகிறதா இல்லையா?
அந்த ஆராதனை நிகழ்ச்சிகளிலே அநேகர் ஆடுகிறார்கள், பாடுகிறார்கள். சினிமா பாடல்களை பாடுகிற பொழுதும் சினிமா காட்சிகளை பார்க்கிற பொழுதும் ரசிகர்கள் எவ்விதமாக உற்சாகம் அடைவார்களோ அவ்விதமாக இன்றைக்கு கர்த்தரை ஆராதிப்பதாக கூடி வந்து அங்கு செய்யப்படுகிற பல நிகழ்ச்சிகளுக்கு மத்தியிலே அநேகர் இவ்விதமாக குதூகலிக்கவில்லையா, ஊளையிடவில்லையா, விசிலடிக்கவில்லையா? விசிலடித்து இன்றைக்கு கர்த்தரை மகிமைப்படுத்துகிறார்கள் அல்லவா? அதிக சத்தமிட்டு, அதாவது சினிமா சூழல்களை நடைபெறுகிறது போன்ற காரியங்களை இங்கே செய்யவில்லையா? ஆக இன்றைக்கு நம்ம திருச்சபையில் பார்க்கிற நிறைய சூழல் பாருங்கள். இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிற இது போன்ற காரியங்களை ஒரு பத்து பதினஞ்சு வருஷங்களுக்கு முன்பாக கற்பனை செய்து பார்த்தால் இப்படியும் நடக்குமா என்று எண்ணத்தக்கதாக இருந்திருக்கும். அன்றைக்கு இந்த காலத்தில் வந்து பாஸ்டர்கள் எப்படி ஆராதனை சூழலில் தோன்றுகிறார்கள், சபை சூழலில் தோன்றுகிறார்கள், எப்படி அல்ட்ரா மாடர்னாக வருகிறார்கள், எப்படி மாடலிங்ஸ் போல வருகிறார்கள், எப்படி சினி ஆக்டர்ஸ் போல வருகிறார்கள், இது போன்ற காட்சிகளை ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, அதிகபட்சம் கூட வேண்டாம், ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி இதையெல்லாம் கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது. இன்றைய சபைகள் பல சபைகளில் சினிமா பாடல் அப்படியே வந்துச்சுல்ல. அந்த பாஸ்டர்ஸ் அன்றைக்கு வந்து பக்தி விருத்திக்கான காரியங்களை பேசணும் எதிர்பார்க்கப்பட்டது. இன்றைக்கு பாஸ்டர்ஸ் என்ன பண்ணுறாங்க, சினிமா நடிகர் மாதிரி, ரெக்கார்ட் டான்சர் மாதிரி, இந்த சாவு ஊர்வலத்தில் போகிற வெள்ள வந்து தெருவில் திண்ணையில் நிற்கிறவங்க ஆடுவோம் பாருங்க, அதை மாதிரிலாம் பாஸ்டர் ஆடுறாங்க. இதெல்லாம் வந்துச்சுல்ல. சினிமா பாடலை சுட்டி காட்டின சூழலை மாறி சினிமா பாடலே லிட்டரலாக அப்படியே பாடுகிற சூழலை வந்து விட்டதல்லவா? ஆண்களும் பெண்களும் நாம் எந்த விதமான உடைகளை அணிந்து கொண்டு எந்த விதமாக ஆடும் பொழுது தோன்றுவோம் என்பதை குறித்து கூட கவலைப்படாமல் ஆராதனை என்ற பெயரில் சினிமாவில் ஆடுவதை விட படுகவர்ச்சி இங்கே ஆடவில்லையா? இந்த காட்சியெல்லாம் இன்றைக்கு சபைகளில் இருக்கிறது. எனவே இன்றைய தினம் நான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற காரியங்கள், இன்றைக்கு பல சபைகளில் நடைபெறுகிற காரியங்கள், ஆடல்கள் பாடல்கள் என்று புதுமையான காரியங்கள், வாலிபர்களை உற்சாகப்படுத்துகிறோம், புதிய தலைமுறை உற்சாகப்படுத்துகிறோம் என்று சொல்லி செய்யப்படுகிற காரியங்கள் ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி கற்பனை செய்து பார்த்தா அது படு ஆச்சரியத்தை கொடுத்துருக்கும். ஆகையால் இப்பொழுது நான் உங்களுக்கு ஒரு அறிவிப்பை பறித்து கற்பனை அறிவிப்பு அது. அப்படி ஒரு அறிவிப்பை நான் எங்கேயும் பார்க்கவும் இல்லை, வரவும் இல்லை. ஆனால் இப்படி இன்றைக்கு இந்த சபைகள் போய்கொண்டிருக்கிற நிலைமையை பார்க்கும் பொழுது, இன்றைக்கு சபைக்குள் ஒன்றின் மீது ஒன்றாக வந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதமான உலக பிரகாரமான அருவருப்பான காரியங்களை பார்க்கும் பொழுது இனிவரும் காலங்களில் இவைகளும் நடக்கும். கவர்ச்சி நடிகைகள் வந்து ஆராதனை நடத்துகிறார்கள் என்று சொன்னால் இன்றைக்கு தான் ஆச்சரியம். இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் போனால் அது எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. ஏனென்றால் இன்றைக்கு என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னா, நாங்கள் இப்போ ஏன் ஊழையிடுறோம் தெரியுமா, நாங்கள் ஏன் இப்போ சினிமா ஆக்டர்ஸ் மாதிரி இப்போ ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு நாங்கள் ஒர்ஷிப் நடத்துகிறோம் தெரியுமா, நாங்கள் ஏன் இந்த மாதிரி மியூசிக் செட்டப் எல்லாம் பண்ணுறோம் தெரியுமா, ஏன் இப்படி கலர் விளக்கெல்லாம் போடுகிறோம் தெரியுமா, ஏன் இந்த விதமான லைட்டிங்ஸ் எல்லாம் பிரம்மாண்டமாக பண்ணுகிறோம் தெரியுமா? அப்போ தான் இந்த தலைமுறையினரை வந்து நாம் உற்சாகப்படுத்த முடியும், அவங்கள சபைக்குள்ளே கொண்டு வர முடியும். இல்லைன்னா அவங்களுக்கு சலிச்சு போயிடும். நீங்கள் பழைய ரசத்தையே ஊற்றி ஊற்றி கொடுத்துட்டு இருந்தா அவன் இனி குடிக்க மாட்டான், புதிய ரசத்தை கொடுக்கணும். அதனால் அங்கே புதிய ரசத்தை கொடுக்குறோம். இப்போது நீங்கள் ஒரு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பண்ணிட்டு இருந்ததெல்லாம் இப்போ பழைய ரசம் ஆயிடுச்சு, பழைய சோறு மாதிரி ஆயிடுச்சு. அதனால் ஃப்ரெஷ்ஷாக புதிய ஒரு ரசத்துக்கு அங்கே செயல்படுறாங்க. இப்போ இந்த ரசமும் கொஞ்ச நாளைக்கு பிறகு என்ன ஆகும்? சலிக்கும் தானே. இன்றைக்கு ஊழையிடுறாங்க, விசில் அடிக்கிறாங்க, க அதாவது பெரிய சினிமா அரங்குகளை நடைபெறுகிற போது நிகழ்ச்சிகள் நடத்துகிறாங்க. அதுபோல் என்டர்டெயின்மெண்ட்டு சொசைட்டி அந்த இண்டஸ்ட்ரிக்காரன் என்னென்ன பண்ணி மக்களுக்கு கேளிக்கை கொடுப்பானோ அதெல்லாம் சபையில் பண்ணுறாங்க தானே. அப்போ இதையெல்லாம் பண்ணுறதை பார்த்து இன்றைக்கு வந்து புதிய ரசங்கிறோம். இந்த புதிய ரசம் இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு பிறகு பழைய ரசமாகும் தானே. இது போன்ற செயல்பாடுகள் இனி கொஞ்ச காலம் அடுத்த ஜெனரேஷனில், அதாவது இன்னும் கொஞ்ச நாளைக்குள்ள அடுத்த ஒரு குரூப் வருகிறவல்ல அவங்களுக்கு இதெல்லாம் என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்குது. இதெல்லாம் பத்தாது. இன்றைக்கு வந்து pastor ஆடுறாங்க, சபையார் ஆடுறாங்க, எவ்வளோ காலம் தான் இதை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறது? அடுத்து இதை விட அதிகமாக எதிர்பார்க்க வேண்டியிருக்கு. இன்றைக்கு சினிமாக்களெல்லாம் ஏன் வந்து இது வர வர ரொம்ப ஒஸ்ட்டாக மாறிட்டு இருக்குது? இவனுடைய எதிர்பார்ப்பு அதிகமாக போயிட்டு இருக்குது, இவனுடைய ரசனத்தன்மை அதிகமாக போயிட்டு இருக்குது. அன்றைக்கு ஒரு சின்ன காட்சியை பார்த்து அவன் ரொம்ப என்ஜாய் பண்ணான், இப்போ பத்த மாட்டேங்குது. அப்போ இனி வருகிற காலங்களில் இதை விட மோசமாக நிலைமை ஏற்படும். எனவே இன்றைக்கு சபைகளுக்குள்ளே நடைபெறுகிற நிறைய காரியங்களை பார்க்கும் பொழுது பாஸ்டர்கள் நடிகர்களாக மாறிவிட்டார்கள், பாஸ்டர்கள் நடனக்காரர்களாக மாறிவிட்டார்கள். அதற்கு யாரை சுட்டி காட்டுறாங்க? தாவீதை சுட்டி காட்டுறாங்க. அப்போ இனிவரும் காலங்களில் வந்து இது போன்று சுட்டி காட்டுதலை செய்து புதிய ரசத்தை கொடுப்பாங்க. இப்போ நான் வந்து சண்டை காட்சிகள்னா சொன்னேனே பிரதர், சரி அதுதான் நடனங்கிறத வந்து தாவீதை சுட்டி காட்டுறாங்க. இந்த சண்டை காட்சின்னு சொன்னீங்களே, ஆராதனை எப்படி சண்டை காட்சி வரும்? ஆமாம், அன்றைக்கு கோலியாத்து வந்த வேளையில் சவுல் எதிர்த்துக்க முடியாமல் தாவீது தானே போய் எதிர்த்து சண்டை போட்டான். ஒரு அதிரடி சண்டை காட்சி நடந்ததில்ல, கவன்கர்களை கூட சென்று கோலியாத்தோடு எதிர்த்து நின்றால அது பெரிய தேவன் செயல்பட்ட விதம் தானே. இதை போல நாங்கள் சபையில் செய்கிறோம்னு சொல்லுவாங்க. ஏன் வந்து சண்டை சண்டை போடுறோம்? இது வந்து பிசாசுக்கும் எங்களுக்கும் கர்த்தருக்கும் நடக்கிற யுத்தம். அந்த யுத்தத்தை நாங்கள் சிம்போலிக்கலாக என்ன செய்கிறோம், உங்களுக்கு காண்பிக்கிறோம், கொரியோகிராஃபி மாதிரி போட்டு காண்பிக்கிறோம். சண்டை காட்சியில் நடக்கும். அப்படி இங்கேருந்து ஒருத்தன் ஷூட் பண்ணுவோம், அங்கேருந்து ஒரு ஷூட் பண்ணுவோம், நிறைய காலம் நடக்கும். ஏன்னா இப்படி தான் தாவீது காலத்தில் நடந்த ஒரு கூட்டம் மக்கள் வேடிக்கை பார்த்தாங்கல்ல. அதுபோல் பெண்களெல்லாம் வந்து சவுல் கொண்டது ஆயிரம், தாவீது கொண்டது பதினாயிரம் ஆடி பாடினாங்களே. ஆடி பாடுறவங்கள அவங்க எந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிருப்பான்னு யாருக்கும் தெரியாது தானே. அப்போது அவங்க அந்த காலத்துக்கு சில வரலாறுகளை பார்க்கும்பொழுது கொஞ்சம் வித்தியாசமாக எல்லாம் உடை அணிந்து ஆடினதாகலாம் சிலர் சொல்கிறாங்க. அதுபோல் இனிவரும் காலம் இப்படி கற்பனை பண்ணி கற்பனை பண்ணி சினிமா நடிகைகளை கொண்டு வந்து, சினிமா ஸ்டண்ட் நடிகைகளை கொண்டு வந்து எல்லாம் உள்ளே வந்துடும்.
இன்றைக்கு உங்களுக்கு ஆச்சரியம், நாளைக்கு இது நிஜமாக மாறிவிடக்கூடும். எனவே மாறிவிட்டிருக்கிற இந்த கால சூழலுக்கு மத்தியிலே வேதாகமம் என்ன சொல்லுகிறது என்பதை உற்று கவனித்து அதில் உறுதியாக இருக்கும்படியான உள்ளத்தை ஆண்டவரிடத்தில் கேட்டு, வரப்போர் நாட்கள் அந்தி கிறிஸ்துவனுடைய ஆளுகை பெருகிக்கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் வரப்போகிற அருவருப்புகள் எச்சரிக்கையாக இருக்க நாம் ஒரு திடமனதோடு கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கவில்லை என்றால் நாமும் அந்த வஞ்சகத்துக்கு தப்பிச் செல்வது கடினமான காரியம். எனவே எச்சரிக்கையாக இருங்கள், விழிப்பாக இருங்கள். கர்த்தர் நம்மோடு இருந்து எல்லா சூழல்களிலும் கர்த்தருக்கு ஏற்ற விதமாக வாழவும் அவரை துதிக்கவும் அவரை ஆராதிக்கவும் அவர் நமக்கு உதவி செய்வார்.